ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் பேச்சு ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று இருக்கட்டும். வானகத்தின் மீது ஆணையிடுவதும் ஆலயத்தின் மீது ஆணையிடுவதும் பொருட்கள் மீது ஆணையிடுவதும், இந்த ஆணையிட்டு நேர்ந்த செல்வத்தை ஆலயத்துக்கு செலுத்துவதும் பழைய சட்டங்களில் மறைந்திருக்கின்ற விஷயங்கள். இயேசு இந்த சட்டங்களை எல்லாம் புதியவனவாக்குகிறார், புதிய முறையில் பார்க்கிறார், புதிய முறையில் அவற்றுக்கு விளக்கம் தருகிறார். நீங்கள் ஆணையிடவே வேண்டாம். இது நடக்குமா, அது நடக்காதா, இந்த பொருளின் மீது ஆணையிடுதல், அது நடந்தால் அதற்குரியது, இல்லை என்றால் அதற்குரிய தொகையை செலுத்த வேண்டும். இப்படி மக்களை சுரண்டுவதும் திசை திருப்பதும் யூதர்களுடைய சட்டங்களில் மறைந்திருந்திருந்தன. இன்றும் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் பேச்சு ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று இருக்கட்டும். சுற்றி வளைத்து குழப்புவதும் அரசியல் செய்து குழப்புவதும் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவதும் தன்னிஷ்டம் போல வாழ்வதும் புத்திசாலித்தனம் என்று சொல்லிக்கொண்டு உண்மையை பேசாமல் மறைத்திருப்பதும் டிப்ளமேட்டிக் என்று சொல்லிக்கொண்டு உள்ளுக்குள் தீமையை வைத்துக்கொண்டு வெளியில் நல்லவர்களாக வாழ்வதும் இன்றைய காலகட்டத்தில் நாகரிகமாகிவிட்டது. ஆண்டவர் என்று மீண்டும் மீண்டும் சொல்கிறார், உங்கள் பேச்சு ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று இருக்கட்டும். மற்றவைகள் அனைத்தும் தீயவனிடமிருந்தே வருகின்றன, தீய மனிதர்களிடமிருந்து வருகின்றன, தவறுதலான மனிதர்களிடமிருந்து வருகின்றன. எனவே நாம் இயேசுவை நம்பி வாழுவோம், அவருடைய பாதையில் வாழ கற்றுக்கொள்வோம். தவறுதலான பாதைகளில் வாழாமல் உண்மையை நோக்கி வாழ கற்றுக்கொள்வோம். அப்போது ஆண்டவருடைய அருள் நமக்குள் இருக்கும். உண்மை என்றால் என்ன என்று இயேசு சொல்லியிருக்கிறார். உண்மையை நோக்கி போக வேண்டும். இயேசுவை நோக்கி போவதுதான் உண்மை. நானே வழியும் உண்மையும் என்று சொல்லியிருக்கிறார்.
உண்மையை பேசுதலும் பொய்மையை அகற்றுதலும் தவறு தவறுதலான பாதைகளிலிருந்து விலகி நிற்பதும் இந்த புதிய சட்டத்தினுடைய அணுகுமுறைகள். எனவே இயேசுவினுடைய இந்த புதிய சட்டத்தில் பங்கு பெற்று நம்முடைய பேச்சு ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று இருக்க அருள் வேண்டுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையை உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு பயணம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. உமது அருளை எங்களுக்கு தருகிறீர், உமது ஆற்றலை எங்களுக்கு தருகிறீர், உமது தெய்வீக உணவை எங்களுக்கு தருகிறீர். அதன் மூலமாக உண்மையை நோக்கி நாங்கள் பயணம் செய்யவும், உண்மையை நோக்கி நாங்கள் வழிநடத்தப்படவும் எங்களுக்கு அருள் தாரும். இரண்டு நாக்கும் இரண்டு பார்வையும் இரண்டு மனித உருவங்களும் இரண்டு முகங்களும் இரண்டு நாக்கும் எங்களுடைய வாழ்க்கையில் இல்லாமல் உண்மை என்ற ஒரே கிறிஸ்துவினுடைய பாதையில் நாங்கள் நடக்க எங்களுக்கு வரம் தாரும். அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.